Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளுக்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். இந்த நாட்களில் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுடைய எக்ஸாமுக்கு ஆயத்தமாகி கொண்டு இருப்பீங்க. சிலருக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த எக்ஸாம் டைமில் சிலர் பலவீனப்பட்டு சோர்ந்து போயிடுவாங்க. சிலர் இருதயத்தில் பலன் இல்லாமல், மனதில் பலன் இல்லாமல், சரீரத்தில் பலன் இல்லாமல், ஆவி ஆத்மாவில் பலன் இல்லாமல் சோர்ந்து போன நிலையில இருப்பாங்க. உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், Philippians 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்பதாக ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார். இந்த வசனத்தை விசுவாசித்து ஜெபியுங்கள். எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதற்கு முன்பதாக, திரும்பி வந்த பிறகு, நீங்கள் படிக்கிறதற்கு முன்பதாக இந்த வசனத்தை சொல்லி உங்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபித்து விட்டு நீங்கள் படிக்க ஆரம்பியுங்கள், எக்ஸாம் எழுத ஆரம்பியுங்கள். நிச்சயம் ஆண்டவருடைய பலன் உங்களுக்குள்ளாக ஊற்றப்படும். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஒரு புதிய பலனால நிரப்பி உங்களை தைரியப்படுத்துவார். நிச்சயம் கர்த்தர் உங்கள் பலவீனங்களை நீக்கி தம்முடைய பலத்தினால உங்களை இட்டைக்கட்டி உங்களுக்கு கடினம் என்று தோன்றுகிற எல்லாவற்றையும் நீங்கள் எளிதில் ஈஸியாக புரிந்து கொள்ளும்படி உங்களை பலப்படுத்தி தைரியப்படுத்துவார். ஒருவேளை கடந்த கால தோல்வியின் நிமித்தம் கடுமையான சோதனையில் சிக்கி, இனி நான் எழும்புவேனா, இனி நான் முன்னேறுவேனா, இனி இந்த பாடத்துல நான் ஜெயித்து வெற்றி பெறுவேனா, இந்த நான் சாதனையாளராக மாற முடியுமா, இந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப கடினமா இருக்குது, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு என்ன செய்வதென்று தெரியல என்றெல்லாம் நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் என்றைக்கு உங்களை பலப்படுத்துவார். என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று இந்த வார்த்தைகளை அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். இந்த வசனத்தை நீங்கள் சொல்லும் பொழுதே கர்த்தர் உங்களை பலனால நிரப்புவார். உங்கள் சோர்ந்து போன சூழ்நிலைகள் மாறும், உங்கள் தோல்விகள் எல்லாம் ஜெயமாய் மாறும், நீங்களும் சாதனையாளர்களாக மாறுவீர்கள். ஆண்டவரிடம் உதவியை கேளுங்கள், எல்லாவற்றையும் சரியாக செய்து முடிக்க பலன் தருவார். ஆண்டவரால் மட்டுமே எப்பேற்பட்ட காற்று, புயல், அலைகள் போன்று, இரைச்சல் போன்று சோர்வுகள், பலவீனங்கள் உங்களை குன்றி போக பண்ணினாலும் கர்த்தர் உங்களை பலப்படுத்தும் பொழுது எல்லாவற்றையும் ஒரு நிமிடத்தில் உங்களை விட்டு நீக்கி போட்டு எல்லா இரைச்சல்களையும் பிரச்சனைகளையும் அமிழ பண்ணி உங்களை கர்த்தர் மீண்டும் எழும்பி வெற்றியாய் வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். உங்களை பலப்படுத்துகிற தேவனை விசுவாசியுங்கள், வாக்குத்தத்தத்தை அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். இன்றைக்கு ஒரு புதிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். சொல்றீங்களா? ஏசப்பா, என்னை பலவீனப்படுத்துகிற எல்லா கிரியைகளையும் இன்றைக்கு என்னை விட்டு அகற்றும். சோர்ந்து போயிருக்கிற என் மனம், இருதயம், ஆவி, ஆத்துமா, சரீரத்தை இன்றைக்கு ஒரு புது பலனை கர்த்தர் ஊற்றுவீராக. எல்லா சோர்வுகள் மாறட்டும். எல்லா பாடத்தையும் நன்கு படிக்க, எல்லா எக்ஸாமையும் நல்ல முறையில் அட்டன் பண்ணி ஜெயம் பெற, ஒவ்வொரு நாளும் பலவீனம் இல்லாமல் புது பலத்தோடு கர்த்தர் தருகிற பலத்தோடு எக்ஸாம் எழுத, ஒவ்வொரு நாளும் காரியத்தை செய்து முடிக்க கர்த்தர் கிருபை தாரும். என்னை பலப்படுத்துகிற தேவன் ஒவ்வொரு நாளும் என்னை தைரியப்படுத்தி, உற்சாகப்படுத்தி, ஆறுதல் படுத்தி, பலப்படுத்தி, திடப்படுத்தி என்னை நீர் ஆசீர்வதித்து சாதனையாளராய் மாற்றப்போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு.
God bless you.
நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு.